Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தூய்மை பணியாளரா தள்ளி நில்லுங்க, வீடியோவால் சர்ச்சையில் சிக்கிய நடிகை ரோஜா. மறுபக்கம் அடிபட்ட AR முருகதாஸ் பெயர்.
ஏன்னா நீங்க போறேன் போங்கண்ணே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வேலை நீங்க பாருங்க, எங்களுக்கு தெரியும். சும்மா எங்களை இது பண்ணக்கூடாது. செல்லுல கை வச்சு உங்களுக்கு என்ன வேலை?
திருச்செந்தூர் கோவிலில் என்ன நடந்தது?
எங்க வேலையை தடுத்தா நாங்க பண்ணுவோம், சரியா? எங்க வேலையை தடுத்தா நாங்க பண்ணதான் செய்வோம்.
உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்று ஆனி உத்திர வருசாபிஷேகம் நடைபெற்றது. இதனையொட்டி திரைப்பட இயக்குனர் AR முருகதாஸ் மற்றும் அவரது உதவி இயக்குநர்கள் மற்றும் உதவியாளர்கள் என சுமார் பத்துக்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்ய வந்தனர். அப்போது அவர்களை செய்தியாளர்கள் வீடியோ மற்றும் புகைப்படம் எடுத்தனர். இதை கண்ட இயக்குனர் AR முருகதாஸின் உதவியாளர்கள் செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதை உடனடியாக தடுத்தனர். மேலும் அங்கிருந்த ஒரு தனியார் தொலைக்காட்சி செய்தியாளரின் செல்போனை பறித்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களின் கேமரா மற்றும் செல்போனை தட்டிவிட்டு அவரது உதவியாளர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை இயக்குனர் முருகதாஸ் கண்டும் காணாதது போல் சென்றார். இதனால் கோவில் வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இயக்குனர் AR முருகதாஸை பார்த்ததும் புகைப்படம் எடுக்கச் சென்ற ரசிகர்களையும் புகைப்படம் எடுக்க விடாமல் தடுத்து வெளியேற்றியதால் ரசிகர்களும் ஏமாற்றத்திற்கு உள்ளாகினர். திரை உலகின் முன்னணி இயக்குநராக இருக்கக்கூடிய AR முருகதாஸின் உதவி இயக்குநர்கள் சிலர் ரசிகர்களிடமும் பத்திரிகையாளர்களிடமும் குண்டர்கள் போல நடந்து கொண்ட சம்பவம் அங்கிருந்தவர்களை முகம் சுளிக்கச் செய்தது. முன்னதாக நடிகர் சிவகார்த்திகேயன், ஆந்திர மாநில முன்னாள் அமைச்சரும் நடிகையுமான ரோஜா உள்ளிட்டோர் சாமி தரிசனம் செய்தனர். ஒரே நாளில் திரைப்பிரபலங்கள் சுவாமி தரிசனம் செய்ததால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரசிகர்கள் செல்ஃபி எடுக்க அலைமோதினர். அப்போது நடிகை ரோஜாவுடன் தூய்மை பணியாளர்கள் சிலர் படமெடுக்க ஆர்வத்துடன் ஓடி வந்தனர். ஆனால் அவர்கள் வருவதை கண்ட ரோஜா தூரத்தில் இருந்தபடியே கையசைவு காட்டி நிற்கச் சொன்னார். இதனால் முகமாறி போன அந்த தூய்மை பணி செய்யக்கூடிய பெண்கள் வேறு வழியின்றி அவருடன் படம் எடுத்துக் கொண்டனர். இந்த விவகாரம் தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகி உள்ளது. அதில் நடிகை ரோஜா தனது அருகில் நின்று செல்ஃபி எடுக்க வந்த தூய்மை பணியாளர்களை தள்ளி நிற்க சொல்லும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இதனை பார்த்த இணையவாசிகள் ஏன் இப்படி செய்கிறார் ரோஜா என ஆவேசத்துடன் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
அண்ணா இதில் நினச்சிக்கலாம் கொஞ்சம்.
மறைச்சிட்டே வரல தலைவா.
அதுதான் வரேன், போங்க அந்த பக்கம்.
ஆ
சரி போ, முன்னாடி கொஞ்சம் சீக்கிரமா நடங்கண்ணே.
ஏன்னா நீங்க போறோம், போங்கண்ணே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வேலை நீங்க பாருங்க, எங்களுக்கு தெரியும். சும்மா எங்களை இது பண்ணக்கூடாது. செல்லுல கைக்கு உங்களுக்கு என்ன வேலை?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.